om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் உனக்கான நல்லது செய்வேன் என நம்பிக்கையோடு தானே என் வேலை தொட்டாய். நிச்சயமாய் நீ எதிர்பார்த்தபடியே உனக்கான நல்லதை உன் விருப்பம் போலவே நிறைவேறும்படி நான் செய்து தரப்போகிறேன். ஆம் என் செல்வமே, இப்போது உன் வாழ்வில் திருப்பமும் மாற்றங்களும் வரவேண்டிய காலகட்டம் இது. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உனக்காக சிறந்த முறையில் நான் செய்து தரப்போகிறேன். எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என நீ நினைப்பதெல்லாம் சரிதான். ஆனால் அப்படி நடக்கப் போவதை உனக்கான நல்லதாகவும் நன்மையாகவும் நான் நடத்தி தரப்போகிறேன். நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கையை நான் வளமானதாய் மாற்றியமைப்பேன் என் செல்வமே. எந்த போராட்டமும் இல்லாத வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் கூட வராது. அதனால்தான் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையை அப்படி முன்னேற்றம் இல்லாததாக இருந்துவிடக் கூடாது என போராட்டங்களை உனக்குள் அதிகரித்து உன்னுடைய மனதிற்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தையும் நான் கொடுத்துள்ளேன். நீ மகான் போல வாழ வேண்டும் என அவசியமில்லை. மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். போராடி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முற்றுப்புள்ளியை வைத்து இனி உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி செய்வதற்காக தான் என்னுடைய வேலையும் உன்னை தொடச் சொன்னேன். நீ விரும்பியது இப்போது உனக்கு கிடைக்கவில்லை என்பதுதானே உனது வருத்தம். கவலை கொள்ளாதே. கூடிய விரைவில் உனக்கு தகுதியானது மிக சிறப்பாகவும் பெரியதாகவும் நீ விரும்பியவாறே உன்னிடம் வந்து சேரப்போகுது. அன்பிற்காக ஏங்குகிற நீ இனி எல்லா விஷயங்களையும் அழகாய் மகிழ்வாய் பெறத்தான் போகிறாய். அந்த அன்பை நீ மற்றவர்களுக்கும் கொடுக்க தவறிவிடாதே என் செல்வமே. எல்லோரிடமும் அன்பாய் பண்பாய் பாசமாய் நீ நடந்து கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் நல்லதே செய்ய வேண்டும் என்பதுதான் உன் அப்பன் முருகன் என்னுடைய எண்ணம். எக்காரணம் கொண்டும் யாரையும் நீ அற்பமாய் நினைத்து விடாதே. ஏனெனில் இன்று உன் கண் முன்னால் அற்பமாய் தெரிகிற மனிதர்கள் நாளை பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். நீ விரும்பாத கஷ்டத்தையே உனக்கு கொடுத்த நான் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்காமலாய் இருந்து விடுவேன். நீ விரும்பாத துன்பமே உன்னை தேடி தேடி வந்த காலமெல்லாம் முடிந்து போய் நீ விரும்பிய இன்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரப்போகிறது. எப்போதும் இனி நல்லதையே நினைத்து கொண்டு நல்லதையே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. யாரோ ஒருவர் உன்னை ஏளனம் செய்கிறார்கள் என இப்படியே நின்று விடாதே என் செல்வமே. யார் என்ன சொன்னாலும் எதையும் காதில் கேட்காதவனாய் முன்னேறி போய்க்கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் இப்படி உன்னை பற்றி புறம் பேசுபவர்கள் நாளை வேறொருவரை பற்றியும் புறம் பேசிக்கொண்டும் ஏளனம் செய்து கொண்டும் அதே இடத்தில் நின்று கொண்டிருப்பார்கள். ஆனால் நான் முன்னேறி போவேன் என அவர்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போக ஆரம்பித்த நீ முன்னேறி முன்னேறி எத்தனையோ விட ஏறி போய்விடுப்பாய். ஆம் என் செல்வமே, காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் கால தாமதமே ஆகினாலும் கூட நீ கொண்ட லட்சியத்தை நீ அடையாமல் நான் விட்டுவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் அப்படியே நிறைவேற்றி தருவேன். மற்றவர்களுக்கும் வலியும் வேதனையும் இருக்கிறது என புரிந்து கொண்டுதானே நீ யார் மனதையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்து வருகிறாய். அப்படிப்பட்ட உன்னுடைய கண்ணீருக்கு நான் ஒருபோதும் காரணமாய் இருக்க மாட்டேன். இனி உன் வாழ்வில் எந்த வலியோ வேதனையோ கஷ்டமோ இல்லாத அளவிற்கு உனக்கான நல்லதை நான் செய்து தரப்போகிறேன். இப்போது உன்னிடம் எது இல்லையோ அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டே வாழ்க்கையை வீணாக்காதே. எது இல்லையோ அதை விட்டுவிட்டு கிடைத்ததை கொண்டு நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எல்லாமே சிறப்பானதாக மாறும். சில நேரங்களில் நீ சரியான லட்சியத்தை தான் தீர்மானிக்கிறாய். ஆனால் அதை அடைவதற்கு செய்யக்கூடிய வேலைகள் தவறாக இருந்து விடுகிறது என் செல்வமே. உனக்கென லட்சியம் இருக்கிறதல்லவா? அதை அடைவதற்கான செயல்களை சரியாய் முறையாய் திறமையாய் செய்ய பழகு. அதை விட்டுவிட்டு என் வாழ்வில் அது சரியில்லை இது சரியில்லை என சலித்து கொண்டே இருந்தால் அது உனக்கு ஆபத்தாக தானே முடியும். சலித்து கொள்பவன் வாய்ப்பே கிடைத்தாலும் கூட அதில் ஆபத்து வந்துவிடுமோ என பயப்படுவான். ஆனால் எப்படியாவது சாதித்து விட வேண்டும் என நினைப்பவன் ஆபத்தே கண்களுக்கு எதிரில் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்து விடாதா என நல்ல வாய்ப்பினை எதிர்நோக்கி நிற்பான். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான நீயும் தைரியத்தோடும் துணிவோடும் நிற்க வேண்டும். உன்னுடன் வாழ்பவரை புரிந்து கொள்வதற்கு முதலில் உன்னை நீயே புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, நீ செய்யக்கூடிய நல்லது என்ன, கெட்டது என்ன, உன்னுடைய குறை என்ன, நிறை என்ன என்பதை சரியாய் புரிந்து கொண்டால் நீ ஒருபோதும் தோற்று போகாமல் ஜெயிக்க முடியும். அழிவின் விளிம்பில் இருப்பவனை கூட நான் காப்பாற்றி விடுவேன். ஆனால் ஒரு சில பிள்ளைகள் ஆணவத்தின் அகங்காரத்தின் உச்சியில் இருப்பதால் தான் என்னால் காப்பாற்ற முடியாமல் தவிக்கிறேன். முடிந்த அளவிற்கு நீ அன்போடும் பண்போடும் பணிவோடும் நடந்து கொள்ள பழகு. உன்னால் முடிந்ததை முடியாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதென்பது எனக்கு செய்யும் தொண்டை விட அவசியம் என் செல்வமே. நீ என் காணிக்கையை எனக்கு உண்டியலில் செலுத்த வேண்டும், எனக்காக அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும், விரதம் இருக்க வேண்டும், மாலை போட வேண்டும் என நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். ஆனால் ஏழை எளியவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் உன்னால் முடிந்த அளவு உதவியை செய்ய வேண்டும். நீ தான தர்மம் செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்க வேண்டும் என நான் நிச்சயம் எதிர்பார்ப்பேன். எது உன்னிடம் நிலைக்கும் என நீ நம்புகிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். எதுவுமே இங்கு யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதுதானே நிதர்சனமான உண்மை. வாய்ப்புகள் தவறி போகிறதே என கவலைப்படாதே. தவறிப்போன வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயம் நல்ல முறையில் மீண்டும் உன்னை வந்து சேரும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என மனதில் நம்பிக்கையை வைத்துக்கொண்டு நீ வேலை செய்ய ஆரம்பித்தால் மிகப்பெரிய வெற்றியை நான் உனக்காக கொண்டு வந்து தருவேன். இங்கு காரணமில்லாமல் எந்த கஷ்டமும் வருவதில்லை என் செல்வமே.
கஷ்டங்களை கடந்து செல்லக்கூடிய துணிவோடு நீதான் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லாம் நன்மைக்கே என எல்லாம் காரணத்தோடு தான் என் அப்பன் முருகன் நடத்துவார் என நீ என் மீது நம்பிக்கையை போட்டு வை. உன் வாழ்க்கையின் மகத்துவத்தை நீ உணரும்படி நான் செய்வேன். தேவையில்லாமல் உன் மனதில் வேதனையையும் வருத்தத்தையும் உருவாக்கி கொள்ளாதே. மனதில் கஷ்டங்கள் அதிகமாகிவிட்டால், வேதனைகள் அதிகமாகிவிட்டால் உன் பலம் கூட பலவீனமாய் மாறிவிடும். அப்புறம் எல்லாமே உனக்கு கஷ்டமாகத்தான் தோன்றும். அதனால்தான் வேதனையையும் சோதனையையும் வெளியில் சொல்லாதே. எல்லாம் நன்மைக்கே என என் மீது நம்பிக்கை வைத்து பக்தியோடு உன் வேலைகளை செய்யென நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உனக்கு வந்திருப்பது பெரிய சோதனை. அதை உன்னால் சரி செய்ய முடியவில்லை, தீர்க்க முடியவில்லை, தாங்கிக் கொள்ள முடியவில்லை என என்னிடம் வந்து புலம்பாதே. ஏனெனில் உன்னுடைய சோதனைகளை காட்டிலும், உன்னுடைய பிரச்சனைகளை காட்டிலும், உன்னுடைய கவலைகளை காட்டிலும் மிக பெரியவன் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன் என அந்த பிரச்சனைகளிடம் போய் சொல்லு. அது நிச்சயமாக இருந்த தடம் தெரியாமல் ஓடி ஒளிந்து போகும் என் செல்வமே. நம்பிக்கையானது சில நேரங்களில் உனக்கு வெற்றியை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். நான் இவ்வளவு சொல்லுகிறேனே, ஆனால் நீ தன்னம்பிக்கையும் நம்பிக்கையோடும் தான் இருக்கிறாய். எதுவும் நடக்கவில்லையே என யோசிக்கிறாயா? சில பல பெரிய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு முன்பாக இப்படிப்பட்ட கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். வாழ்க்கையில் பெரிய சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை உன் அப்பன் முருகன் நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ தேவையில்லாமல் கவலை கொள்ளாதே. அன்பிற்காக ஏங்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் இதயத்தில் ஒருபோதும் சுயநலம் இருக்கக்கூடாது என் செல்வமே. சுயநலம் இல்லாதவர்களை நானே தேடி வருவேன். ஆனால் சுயநலம் கொண்டவர்கள் நித்தமும் என்னை வணங்கினாலும் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. நீ எப்படி வாழப்போகிறாய்? சுயநலத்தோடு வாழப்போகிறாயா அல்லது சுயநலமே இல்லாத பொதுநல சிந்தனையோடு வாழப்போகிறாயா என்பதை நீயே முடிவெடுத்துக்கொள். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் உன் மனதிற்கு திருப்திகரமாகவும் நிம்மதியை தரக்கூடிய வகையிலும் இருக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். om muruga.